ஐயா சொல்றாரு, நான் வந்து ஒரு பத்து தினங்கள் இந்த அறையில போயிடுவேன், சிறிது காலம் யார் கண்ணுக்கும் தென்பட மாட்டேன். நம்ம சுத்த சன்மார்க்கத்தை தழுவக்கூடிய அன்பர்களே கேளுங்கள், நான் தென்படாத காலத்திலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருகின்ற தருணம் இது. வரப்போறார் இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்ப ஒரு வரும்போது நானும் வருவேன், இதே தேகம் தாங்கி நானும் வருகின்றேன் உங்களுக்காக. அது வரைக்கும் நீங்க எப்படி இருக்கணும்? முதல்ல அடுத்தவங்கள்ட்ட போய் விவாதம் பண்ணக்கூடாது. வீண் விவாதம் செய்யாதீங்க, அதனால எதுவுமே கிடைக்காது. முதல்ல தெளிவா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல்ல நீங்க நல்ல நிலையை அடைங்க, நீங்க ஞானத்தை அடைங்க, நீங்க சாகா கல்வியை நீங்க உணர்ந்து எம்பெருமான் மாதிரி ஐயா அடைஞ்ச நிலை எனக்கும் கிடைத்து விட்டது, நான் இந்த இடத்துல ஜோதியில் ஜோதியா மறைய போறேன், இந்த அறையில நானும் போய் திருக்காப்பிட்டுக்க போறேன்னு யாருக்கு தகுதி இருக்கோ அவங்க வந்து பேசுங்க. அடுத்தவங்களோட விதண்டாவாதம். அது வரைக்கும் நாலு ஏட்டுல நாலு பிரிண்டிங்கில் வந்த நாலே நாலு புஸ்தகத்தை படித்து புரட்டிட்டு நாலு பேர் யாரோ ஒருத்தவங்க நாலு ஆன்மீக உரையை கேட்டுட்டு வந்து உண்மையாக பேசுகின்றவர்களை விதண்டாவாதம் செய்தால் மிகப்பெரிய பாவம். நாம் அதுக்காக பிறந்திருக்கோம். நாம சாகா கல்வியை கற்றுக்கணும், நாம இறைவன் அடையணும். இதை வள்ளலார் சொன்னா அதை விட்டுறீங்க. ஐயா அந்த பாடல்ல இதை சொன்னாரே, ஐயா இந்த பாடல்ல இதை சொன்னாரே, ஐயா சொன்ன எல்லா பாட்டும் இல்லைங்கய்யா, வெளியில வரல. அப்படியே ஐயா சொல்லியிருந்தாலும் அந்த தமிழ்ல அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு அர்த்தமே உங்களுக்கு புரியாதுங்கய்யா. என்னைக்கு புரியும்? என்னைக்கு புரியும் அந்த வார்த்தை புரியும்? சத்தியமா சொல்றேன், பித்து பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி என்னைக்கு நீங்க வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமியை குருவாக பித்து பிடிச்ச மாதிரி ஏத்துக்கிட்டு அவர் காட்டிய பாதையிலே அருட்பெரும் ஜோதியாகி ஆண்டவர் ஒருவர், அந்த அருட்பெரும் ஜோதியை நீங்க எந்த அளவுக்கு விசாரத்துல இமை பொழுதுலையும் நீங்க போறீங்களோ அன்னைக்கு தெரியும் அவரோட பாட்டுக்கு எல்லாத்துக்கும் உண்மை விளக்கம்.